அனைவருக்கும் வணக்கம். ஓம் சூர்யாய நமக, ஓம் பாஸ்கராய நமக, ஓம் திவாகராய நமக. இன்று நாம் பார்க்க இருப்பது சூரியனை பற்றிய சிறு குறுந்தகவல்கள். சூரிய பகவான் நவக்கிரகங்களில் தலைவன் சூரிய பகவான் ஆவார். சூரிய பகவான் நமது உடலில் இருக்கும் அனைத்து எலும்புகளுக்கும் அதிபதி ஆவார். எலும்பில் என்ன சத்து இருக்கும்? கால்சியம் சத்து தான் இருக்கும். கால்சியம் சத்து தான் தேவை. கால்சியம் சத்து தான் நீண்ட ஆரோக்கியத்துக்கும் நீண்ட ஆயுளுக்கும் காரகம். கால்சியம் சத்து சூரியனை குறிக்கும். சூரியன் எலும்புகளை குறிக்கும். சூரியன் ஆரோக்கிய தேகத்தை குறிக்கும். இந்த சூரிய காரகமான எலும்பை உடைப்பதும் எலும்பை தேய்ப்பதும் எலும்பை முடக்குவதும் சனியின் வேலை. சனி என்றால் என்ன? சனி என்றால் மூப்புத்தன்மை, முதியத்தன்மை. சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சனி சூரியன் பகைவர்கள். ஆதலால் எலும்புகளை பிடிக்காது. எலும்புகளை சேதம் செய்யக்கூடியவர் சனி. எலும்புகளை பழுதடையக்கூடிய பழுதடைய செய்ய வைப்பவர் சனி. எலும்பு தேய்மானம் ஆகிவிட்டால் நமக்கு என்ன ஆகும்? கால்வலி, கைவலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின் நிறைய வரும். வயதான நபர்கள் போல இளமையிலேயே புலம்பிக் கொண்டிருக்கும் இளைஞர்கள் ஏராளம். கால்சியம் சத்து தினமும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுபோக சூரியன் என்பது நமது உயிரின் ஆத்ம காரகம் மற்றும் நம் உயிர் அணுக்களை குறிக்கும். சுய ஜாதகத்தில் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருந்தால் கூட உயிரணுக்கள் குறைபாடு, தட்டுப்பாடு இருக்கும். பொதுவாகவே உடல் உறவு, கணவனும் மனைவியும் உடலுறவு கொண்ட பிறகு கை கால் மூட்டுக்கள் சோர்வு பெறுவதை, ஒரு வலியை, ஒரு உளைச்சலை உணர முடியும். இது கால்சியம் சத்து விந்து மூலம் விரயமாகியதை அறிவுறுத்துகிறது. இதற்குத்தான் நம் முன்னோர்கள் குறிப்பாக தாம்பத்தியத்துக்கு முன்பு சிறிது நேரத்துக்கு முன்பு வெற்றிலை, சுண்ணாம்பு, பாக்கு, தாம்பூலம் உண்பார்கள். இதில் கால்சியம் சத்து அதிகம். பல தாத்தாமார்கள் பாட்டிமார்கள் அதிகம் வாழ்ந்த காரணங்களில் இதுவும் ஒரு இதுவும் ஒரு காரணி, மிகப்பெரிய காரணி. இது உடலுறவில் இழந்த கால்சியம் சத்தை ஈடுகட்டும். அதாவது உடலை சோர்வு அடைய செய்யாது. சுண்ணாம்பு சத்து நிறைந்த உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் நாற்பது வயதுகளில் அலோபதி கால்சி அலோபதி மருந்துகளில் கால்சியம் சத்து மாத்திரை தேவை என்று வாங்கி உண்கிறோம். அதுவும் தவறுதான். சத்துக்களை உணவு மூலம் எடுத்து பழக வேண்டும். சுண்ணாம்பு சத்து எல்லா கீரை வகைகளும் உண்டு. எலும்பு பலமாவதற்கு ராகுவின் தானியமான உளுந்து மிகச் சிறப்பு. உளுந்தானது ராகுவின் தானியம்.
ராகுதான் சூரியனை கிரகணம் செய்வார். அப்போ உளுந்து என்ற தானியத்தை நாம் உண்ணும்போது எலும்பும் பலவீனமாகும், பலம் பெறும், மன்னிக்கவும் பலம் பெறும். கால்சியம் சத்து உளுந்தில் அதிகம். எலும்பு பலம் ஆகுவதற்கும் எலும்பு தேய்மானம் குறைவதற்கும் வயது ஆகுவதை தள்ளி போடுவதற்கும் உளுந்து மிக முக்கியம். அதிகாலத்தில் வாரம் ஒரு முறை உளுந்து களி, உளுந்து பயிறு குழம்பு, இது போன்ற விஷயங்கள் நிறைய சமைத்து வைத்தார்கள் நம் பாட்டிமார்கள், நம் அம்மாமார்கள். தற்போது அல்ல, அப்படி அல்ல. எலும்பு எலும்பு என்பது சூரியன் தான். ஆனால் எலும்பு மஜ்ஜை என்பது செவ்வாய். இந்த செவ்வாய் சூரியன் இரண்டுக்குமே மகா பகைவர் சனி. ஆக சனி என்றால் மது. மது பழக்கம் வந்துட்டு ஆகாது. மது பழக்கம் ஆகவே ஆகாது. மது பழக்கம் வந்து இருந்தாலும் எலும்பு விரைவில் தேய்மானமாகும். எலும்பு மஜ்ஜையும் அதிருப்தி அடையும். எலும்பு பலவீனமாகும். குறிப்பிட்ட காலத்தில் எலும்புருக்கி எனும் கொடிய நோயையும் கொடுக்க முயற்சி செய்வார் சனி பகவான். இது பொதுவான பலன்தான், இதை கண்டு அஞ்ச வேண்டாம், புரிதலுக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மற்றும் கார்பனேட் கூல்ட்ரிங்க்ஸ் அதை தவிர்ப்பது நல்லது. அதாவது எண்பது வயதுகளுக்கு மேல் இருந்து சிறுநீர் கழிக்கும்போது ஆணோ பெண்ணோ எண்பது வயசு தாத்தா பாட்டிமார்கள் ஆதி காலத்தில் சிறுநீர் கழிக்கும்போது ஒரு நாற்றம் வரும். அது என்னவெனில் எலும்பில் இருந்து முக்கியமான தாதுவான பாஸ்பரஸ் சத்து கரைந்து சிறுநீரில் வெளியேறும். இதனால்தான் அந்த நாற்றம் வரும். ஆனால் தற்போதைய தலைமுறையில் நாற்பது ஐம்பது வயதுகளிலே அந்த நாற்றத்தை உணர்ந்து விடுகிறார்கள். காரணம் மது. மது அருந்திவிட்டு சிறுநீர் கழிக்கும் போது நாற்றம் ஏன் வருகிறது? அதுதான் நம் உடம்பில் உள்ள எலும்பு படிமங்களில் பாஸ்பரஸ் படிந்திருக்கும். அதை சிறுநீரில் கலந்து இழுத்து செல்லும் சென்று கொண்டிருக்கும். அதுதான் அந்த நாற்றம். பாஸ்பரஸ் என்பது எலும்புகளின் மேல் படிந்திருக்கும் எலும்புக்கு கவசம் போல இருக்கக்கூடியது. இந்த பாஸ்பரஸ் கரைந்தால் குறைந்தால் எலும்பு பலவீனமாகும். சின்ன விபத்துக்கே சின்ன சண்டைக்கே எலும்பு உடைந்துவிடும். அதுபோக எலும்புக்கு தேவையான ஊட்டம் நம்ம நாமும் கொடுப்பது இல்லை. ஆயுள் குறைபாட்டுக்கு பாஸ்பரஸ் இழப்பு மிகப்பெரிய காரணி. புகையிலை, மதுபானம், சிகரெட், பான்பராக் போன்றவற்றின் பயன்பாடு குறைக்க வேண்டும். அதுவும் பாஸ்பரஸ் சத்தை குறைக்க ஒரு காரணியாகும். முடிந்தவரை கெட்டவை தவிர்ப்போம், நல்லவை உண்போம். அனைவரும் சூரிய நமஸ்காரம் செய்து பழகுவோம். ஓம் பாஸ்கராய நமக.